உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாண்டியன் ஸ்டோர் 2ல ராஜி அப்படின்ற கேரக்டரில் நடிக்கக்கூடிய ஷாலினி அவர்கள் அவங்களுடைய வெட்டிங் வீடியோனால அவர்களுடைய வாழ்க்கையே தலைகீழ மாறி இருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஐடி வேலை பார்த்துக்கிட்டே பாண்டியன் ஸ்டோர் 2ல எப்படி நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும், அது மட்டும் இல்லாமல் அசினுக்கும் பாண்டியன் ஸ்டோர் ஷாலினிக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடியும் போது நீங்கள் கப்புள்ஸாக இருக்கீங்க, நீங்கள் சீரியல் பார்க்குறவங்களா இருக்கீங்க, இல்லை நீங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு வீடியோவாக இந்த வீடியோ நிச்சயமாக வந்து இருக்கும். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குக்கு எஃப்எம்ல நல்ல நல்ல புக்கெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து நம்ம வெப் சீரிஸ் பார்க்குறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி குக்கு எஃப்எம்ல ஏகப்பட்ட வெப் சீரிஸ் பேட்டர்னில் ஆடியோ சீரியஸ் வந்து இருக்குது. அதில் வந்து இதயத்தில் ஏதோ ஒன்று அப்படின்ற ஒரு ஆடியோ சீரியஸ் வந்து கேட்டேன். உண்மையாகவே ஒரு விசுவல் ஃபீலை வந்து ஆடியோ சீரியஸில் வந்து கொண்டு வர்றாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட ஆடியோ வெப் சீரியஸ் வந்து குக்கு எஃப்எம்ல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்பைரிங்கான நிறையா புக்ஸும் வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே வந்து குக்கு எஃப்எம் வந்து கேட்கலாம். 2 ரூபா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் 1 வீக்குக்கு அப்புறம் 2 ரூபா உங்கள் அக்கௌண்ட்லேயே வந்து ரிட்டர்ன் வந்து கொடுத்துருவாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் மோடு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். குக்கு எஃப்எம் ஆப்பினுடைய லிங்க் பின் டாப்ல வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்க. பாண்டியன் ஸ்டோர் 2ல ராஜி நடிக்கக்கூடிய ஷாலினி இவங்க ஃபோன் நம்பரை வாங்கி இவங்கள்ட்ட பேசியே ஆகணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு கதாநாயகி அப்படின்ற ஒரு ரியாலிட்டி ஷோவில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சைடு ஒருத்தவங்க கண் கலங்கிட்டு இருந்தாங்க. கண் கலங்கிட்டு இருக்கும்போது நான் என்ன நினைச்சேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஷாலினியோட அம்மா தான் கண் கலங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சா, இப்போ நான் இந்த ஷோக்கு வர்றதுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு பேக் போனாக இருந்தவங்க என்னுடைய அம்மா தான் சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது ஷாலினி அவர்களுடைய மாமியார் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க மாமியார் பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம பொண்ணாக இருந்தால் சப்போர்ட் பண்ண மாட்டோமா, நான் சப்போர்ட் பண்ணுறேன். நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது பிஜி படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், எங்கள் குடும்பத்தில் வந்து படிக்க விடலை. அப்படி வந்து நம்ம மருமகளை விட்டுறக்கூடாது, அவளுடைய கனவு என்னவா இருந்தாலும் சரி எக்ஸ்ட்ரீம் போய் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மருமகளுக்காக நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மருமகள் அந்த மாமியார் அவங்கள பார்க்கும்போது ஒரு அம்மா பொண்ணு அப்படின்ற ஒரு ஃபீலில் வந்து கிரியேட் ஆச்சு. இவங்க கிட்ட பேசி இவங்களுடைய ஜேர்னி வந்து நம்ம பேசியே ஆகணும் அப்படின்னு வந்து தோணுச்சு. ஏன்னா இது எல்லா ஃபேமிலியும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம். ஷாலினி இவங்களுடைய சொந்த ஊர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா சேலம் தான். சேலமில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து டெக்ஸ்டைல் டிசைனராக இருக்கார். அவங்க அம்மா வந்து ஹோம் மேக்கராக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு. சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை விரும்பக்கூடிய ஒரு பொண்ணு. பப்ளிக் எக்ஸாமில் வந்து 478 500க்குன்னு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து படிக்கிறாங்க. அப்படி படித்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சதுக்கப்புறம் மெரிட்லேயே பிஹெச்டி காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும் போது, ஏன்னா ஸ்கூலில் வந்து நிறைய பரதநாட்டியம் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து ஆடி இருக்காங்க. காலேஜ் அப்படின்னு வந்து போகும்போது செகண்ட் இயர் படிக்கும்போது ஒரு கல்ச்சுரல்ஸில் பெர்ஃபார்ம் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அப்படி பெர்ஃபார்ம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு டான்ஸ் டீச்சர் வந்து தேவைப்படுறாரு. அங்கே 21 ஸ்டூடியோஸ் அப்படின்னு ஒரு டான்ஸ் ஸ்கூலில் பிரபு அப்படின்றவர்கிட்ட அவங்க வந்து கற்றுக்குறாங்க.
டான்ஸ் கற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ டான்ஸ் கற்றுக்கிட்டே இருக்கும்போது அவருடைய பிஹேவியர் பிடிக்குது, அவருடைய பழக்க வழக்கங்கள் பிடிக்குது. அவரை ஃப்ரெண்டாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஃப்ரெண்டாக பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் வந்து இவரையே திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அன்னைக்கு அவர்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண அன்னைக்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரபுவோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா, ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் தெரியும், ஷாலினி அவர்களுக்கும் பிரபு அவர்களுடைய அம்மா அவர்களுக்கும் தெரியும், அம்மா இந்த மாதிரி எனக்கு உங்கள் பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அம்மா கிட்ட சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் நீ உன் ஃபேமிலியில் பேசிட்டு வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபேமிலிலையும் பேசிட்டு வந்து ரெண்டு குடும்பத்துக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா காதல் அப்படின்றது ரெண்டு மனது சம்மந்தப்பட்ட விஷயம், திருமணம் அப்படின்றது ரெண்டு குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ ரெண்டு ஃபேமிலிக்கும் பிடிக்க ஆரம்பிச்சோடனே தேர்ட் இயர் படிக்கும் போதே மேரேஜ் வச்சுக்கலாம், ஏன்னா பையன் வீடு ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, பொண்ணு வீடு நல்லா இருக்குது, செட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் படிக்கும் போதே, ஏன்னா ஒரு சிலர் சொல்கிறாங்க சின்ன வயசாக தானே இருக்குது, காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து திருமணம் பண்ணலாமே அப்படின்னா சொல்லப்படுது. இருந்தாலும் நம்ம இப்போவே திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் இயர் படிக்கும் போதே திருமணம் நடக்குது. அதுக்கப்புறம் படிப்பும் தொடருது. படிப்பு தொடர்றது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து டான்ஸ் ஸ்கூல் வச்சிருக்காங்க இல்லைங்களா. டான்ஸ் ஸ்கூல் மட்டும் பிரபுவினுடைய ப்ரொஃபஷன் கிடையாது. அதையும் தாண்டி ஈவெண்ட்ஸ் நடத்துறது, photography, videography, marriage function coverage, இப்படி அந்த விஷயங்களும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும் போது பிரபு அவர்களும் ஷாலினி அவர்களும் என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்றாங்க, சும்மா ஃபன்னாக தான் ஸ்டார்ட் பண்றாங்க. என்ன ஸ்டார்ட் பண்றாங்கன்னா, நம்ம மேரேஜுக்கு கவர் சாங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசுரன் படத்துல கத்திரி பூ அழகி அப்படின்ற பாட்டை வந்து கவர் சாங்கா பண்றாங்க. அது பண்ணும்போது கொரியோகிராஃபு, ஒரு வில்லேஜ் ஃபீலு, இது எல்லாம் சூப்பராக பண்றாங்க. அந்த பாட்டு 1 கோடி வியூஸ் போகுது, அதாவது 10 மில்லியன் வியூஸ் வந்து போகுது. அதுக்கப்புறம் இன்னொரு கவர் சாங் என்ன பண்றாங்க அப்படின்னா, செல்லம்மா அப்படின்ற ஒரு சாங் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு மேரேஜ்க்கு அப்புறம் நினைக்கிறேன். அது ஒரு 60 லட்சம் வியூஸ் வந்து போகுது. அதுக்கப்புறம் அவங்களுடைய மேரேஜையும் வந்து ஒரு வீடியோவாக பண்ணி அவங்களோட யூடியூப் சேனலில் வந்து போடுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சத்துக்கு மேலே வியூஸ் வந்து போகுது. இப்படி போகும்போது என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரீல்ஸில் இன்ஸ்டாகிராமில் நம்ம வந்து சாங்ஸ் டான்ஸ் ஆடி அப்பப்போ போடலாம் கப்புலா அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடி வந்து போய் போட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராம்லேருந்து ஒரு மெசேஜ் வருது. இந்த மாதிரி விஜய் டிவியில் கதாநாயகி அப்படின்னு ஒரு ரியாலிட்டி ஷோ வருது, அந்த ஷோவில் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணணும், நீங்கள் ஆடிஷனில் கலந்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வருது. ஷாலினி மெசேஜ் பார்த்தோன்னே தன்னுடைய வீட்டுக்காரர் பிரபு அவர்கள்ட்ட சொல்கிறாரு, இப்படி வந்திருக்குப்பா என்னப்பா பண்ணுறது அப்படின்னு. பிரபு வந்து நீ பர்ஃபார்ம் பண்ணு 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 பார்த்துக்கலாம், நீ ஆடிஷன் போன்றாரு. ஏப்பா நம்ம கோயம்புத்தூரில் இருக்கோம், ஐடி வேலை வேற போயிட்டு இருக்கு, டான்ஸ்னா ஓகே, நமக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் வராது அப்படின்னு. இல்லை இல்லை உனக்கு வரும், உனக்கு ரியாக்ஷன்லாம் சூப்பராக இருக்கும், க்யூட்டாக இருக்கும், நான் பார்த்துருக்கேன், நீ பண்ணு பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க, தயங்குறாங்க. ஸோ அப்படி தயங்கும் போது பிரபு அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நில்லு நில்லு நான் உனக்கு நல்ல சீனை எடுத்துறேன், இதை ஆடிஷன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஹீரோயின் ஓரியன்டான சீன்ஸ்லாம் பார்த்துட்டு நீலாம்பரி போகலாமா, அது போகலாமா, இது போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கடைசி கஜினி படத்தில் அசின் பண்ணுறது நீ ரெகுலராக பண்ணுவ, வீட்டிலே வந்து காமெடியாக பண்ணுவ, உனக்கு அது வந்து இயல்பாக வரும், அதனால ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசின் அவர்களுடைய அந்த கஜினி போர்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ எனக்கு முன்னாடி நடிக்க வேணாம், ஏன்னா நீ ஃபஸ்ட் டைம் நடிக்கிற, ஒரு 15 தடவை இந்த வீடியோ பாரு, நான் வெளியே போயிடுறேன், வெளியே போனதுக்கப்புறம் தனியாக ஃபஸ்ட்டு டேக்கில் என்ன வருதோ ஸ்பான்டேனிட்டியாக 15 தடவை ஃபுல்லாக பார்த்துட்டு ஃபஸ்ட்டு டேக்கில் வரதை அப்படியே பண்ணு, என்ன வந்தாலும் ஓகே, அதை ஆடிஷனுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறாங்க.
நான் சஞ்சய் ராமசாமியை லவ் பண்ணலப்பா.
என்ன?
பெர்ஃபார்ம் பண்ணதை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஜஸ்ட் அ ட்ரை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கிறதுக்கு முன்னாடி என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு, நம்ம அனுப்பி வச்சுட்டோம், நம்ம மாமியார்கிட்ட கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டேம்மா இது எப்படிமா இருக்குது அப்படின்னா, ஏ கண்ணு நீ ஏன் பண்ண, சூப்பராக இருக்குது கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் மோட்டிவேட் பண்ணுறாங்க. பிரபு அவர்களுடைய அம்மாவும் என்னடா உண்மையாகவே நல்லா இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் டிவியில் செலக்டட், நீங்கள் வந்து நேரடியாக ஆடிஷன் வரலாம் சென்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பா நம்ம வீட்டிலேருந்து பண்ணி அனுப்பிட்டோம், சென்னை போனால் எல்லா க்ரௌடும் இருக்கும், எனக்கு பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லும் போதும் பிரபு அவர்கள் சொல்கிறாரு, நீ ட்ரை பண்ணு, அங்கே யார் இருக்க போகிறா, உனக்கு தெரியாத ஆட்கள் தான் இருக்க போகிறாங்க, அவங்க என்ன ஜட்ஜ் பண்ணாலும் பரவாயில்ல, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலைகள், இந்த ஃபோட்டோகிராஃபி ஈவெண்ட்லாம் அந்த டைமில் இருந்திருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய மனைவி வந்து ஒன்று ட்ரை பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சென்னைக்கு போகிறாங்க. இந்த ஃபஸ்ட்டு தடவை ஒரு காமெடி பண்ணிட்டோம், அடுத்து ஒரு ரொமான்டிக்காக ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாரணம் ஆயிரம்ல சமீரா ரெட்டி பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த போர்ஷனை ஆடிஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு, ஒரு சிலர் வந்து விஜய் டிவியோட ஆடிஷன் எப்படி இருக்குன்னு தெரியாமல் இருக்கும், அவங்களுக்காக இதை சொல்கிறேன். ஸோ ஆடிஷனுக்கு ஏகப்பட்ட க்ரௌடு வந்திருக்காங்க. செட்டுக்கு விஜய் டிவி செட்டில் வெளியே நின்றுட்டு இருக்கும்போது, எப்பா என்னப்பா இவ்வளோ க்ரௌடு இருக்குது, நம்ம பேசாமல் ஓடி போயிடலாம், வீட்டுக்கு போயிடலாம், அம்மா கேட்டால் நம்ம செலக்ட் ஆகலைன்னு சொல்லிடலாம், வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு செட்டை பார்த்து பயந்து தெரிச்செல்லாம் ஓடி இருக்காங்க ஷாலினி. அதுக்கப்புறம் பிரபு அவர்களும் மோட்டிவேட் பண்ணியிருக்காரு, பாரு வந்துட்டோம், ட்ரை பண்ணு, என்ன ஆனாலும் பரவாயில்ல, இதில் நம்ம செலக்ட் ஆக வேணானே பண்ணு, பார்த்துக்கலாம், ஜாலியாக பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா மற்றவங்களாம் ரெடியாகி மேக்கப்லாம் போட்டுட்டு மெட்டீரியல்லாம் வாங்கிட்டு வந்துருக்காங்க, ட்ரெஸ் எல்லாம் பயங்கரமாக போட்டிருக்காங்க, நம்ம ஒரு ஜீனும் டாப்பு போட்டு வந்திருக்கோமேனா பரவாயில்ல பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொல்கிறாரு. அந்த சமீரா ரெட்டி போர்ஷன் பண்ணுறாங்க, அதுலேயும் செலக்ட். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனல் செலெக்ஷன். அந்த செலெக்ஷனுக்கு இந்த இறுதி சுற்றுல வந்து ரித்திகா சிங் பண்ணுவாங்க இல்லைங்களா, கோவமாக ஒன்று பேசுவாங்களே, ஏன்னா ரொமான்டிக்காக ஒன்று பண்ணிட்டேன், காமெடியாக ஒன்று பண்ணிட்டேன், இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்து அதை பார்க்க வச்சுக்கிட்டே இருக்காரு. பார்க்க வச்சு அதையும் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அதுலேயும் செலக்ட் ஆகிறாங்க. நீங்கள் விஜய் டிவியினுடைய ஃபைனல் ரவுண்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைம் கோபி அண்ணாலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் வச்சு ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ட்ரைனிங் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் எபிசோட், இந்த ஃபர்ஸ்ட் எபிசோடுக்கு ஷாலினி அவர்களுடைய மாமியார், அவங்க பேர் துளசின்னு நினைக்கிறேன், அந்த அம்மாவும் வர்றாங்க. அப்புறம் ஷாலினி அவங்க அம்மா வர்றாங்க, அப்புறம் பிரபு அவர்கள் வர்றாங்க, பிரபு அவர்களுடைய அண்ணன் ஃபேமிலி வர்றாங்க. எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக இருக்காங்க. அந்த டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ப்ரொமோ ஷூட் வந்து எடுக்கிறாங்க. ப்ரொமோ ஷூட் எடுக்கும் போது தான் தெரியுது KS Ravikumar அவர்களும் ராதிகா அவர்களும் வர்றாங்கன்னு. அப்போ தான் இது இவ்வளோ பெரிய ஷோன்ற ஒரு விஷயமே தெரிய வருது. அன்னைக்கு ப்ரொமோ ஷூட் எடுக்கிற அன்னைக்கு ஸ்டெப்ஸில் வலிக்கி விழுந்து காலில் பயங்கரமாக வீங்கிருச்சு. ஆரம்பமே சரியில்லைப்பா, காலில் வீங்கிருச்சுப்பா, நம்ம வரலன்ட்டு போயிடலாம்ப்பா, எனக்கு பயமாக இருப்பா, ராதிகா மேம் இருக்காங்க, KS Ravikumar sir இருக்காங்க அப்படின்னா நீ கவலைப்படாத, இந்த மாதிரி எல்லாருக்கும் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு இல்லை எவ்வளவோ பேர் இளையராஜா சார்லேருந்து ஆரம்பித்து எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தடங்கள்லாம் நடந்திருக்கு, நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணி அந்த ப்ரொமோலையும் பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறாரு. அந்த கதாநாயகி ரியாலிட்டி ஷோ வந்து பார்த்தீங்கன்னா 10 எபிசோட்ஸ். அந்த 10 எபிசோடு எப்படி எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்றைக்கி சென்னைக்கு வரீங்க, ஏன்னா அவங்க கோயம்புத்தூரில் இருக்காங்க, கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வரணும். சென்னைக்கு வந்து 2 நாள் ரிஹர்சல் என்ன பண்ண போகிறாங்களோ அதை 2 நாள் ரிஹர்சல், ஒரு நாள் எபிசோட் ஷூட் வந்து நடக்கும். அப்போ 10 எபிசோடுக்கு 30 நாள். அந்த 30 நாள் அப்படின்றது 10 முறை இவங்க கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வந்திருக்கணும்.
இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். ஆனால் சப்போர்ட்டிவாக மாமியார் வந்து எப்போல்லாம் போகிறாங்களோ ஷாலினி வாமா போகலாமா, நீ பண்ணுமா, சூப்பராக பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணி அவங்க வர்றாங்க. எப்போல்லாம் பிரபு அவர்களுக்கு டைம் கிடைக்குதோ அவங்களும் வர்றாங்க, ஷாலினி அவங்க பேரண்ட்ஸும் வர்றாங்க. இப்படி வந்து சப்போர்ட் பண்ணி கடைசியாக கதாநாயகியில் ரன்னர் அப்பாவும் செலக்ட் ஆகிறாங்க. ஒரு 3 லட்ச ரூபாய் அவங்களுக்கு பரிசும் கிடைக்குது. பரிசு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் பாண்டியன் ஸ்டோர் 2ல சீரியலில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பும் வந்து கிடைக்குது. இப்போ ஐடி வேலைகளை வேலை பார்த்துட்டு இந்த பாண்டியன் ஸ்டோர் 2வையும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதில் இவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, என்னுடைய தயக்கம், என்னுடைய பயம், எனக்கு வந்து கான்ஃபிடென்ட்டே இல்லாதப்ப எல்லா நேரங்கள்லையும் என்னுடைய ஹஸ்பண்ட் பிரபு அவர்கள் தான் சப்போர்ட்டிவாக இருந்தார். ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பான்னு சொல்லுவாங்க. என்னோட வெற்றிக்கு பின்னாடி என்னுடைய ஹஸ்பண்டுடைய சப்போர்ட்டும் என்னுடைய அம்மா என்ற மாமியார் அப்படிதான் சொல்கிறாங்க அவங்க, அவங்களுடைய சப்போர்ட்டும் காரணமாக இருந்தது அப்படின்னு வந்து சொன்னாங்க. எப்படி வந்து ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட் பண்ணி தன்னுடைய மனைவியுடைய திறமையை வந்து வெளியே கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி நான் ஒரு ஹிஸ்ட்ரி படிக்கும் போது எனக்கு கூஸ்பம் வந்தது வந்து ஹென்ரி ஃபோர்டு அவர்களுடைய ஹிஸ்ட்ரி தான். அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னை விட என்னை முழுமையாக நம்பினது யாருன்னா என்னுடைய மனைவி கிளாரா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த விஷயம் பெருசாக வெளியே வரல. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நேரங்களில் நான் வேலைக்கு போயிடலான்னு கூட நினைப்பேன். என்னுடைய கண்டுபிடிப்பு, என்ஜின் கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கும்போது இதை விட்டுட்டு நம்ம வேலைக்கு போயிடலாம், நல்ல சேலரி நல்ல போஸ்டிங் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது கூட என்னுடைய மனைவி இல்லை நீங்கள் ட்ரை பண்ணுங்க, என்ஜின் ரெடி பண்ணுறதை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த இன்ஜின் ரெடி பண்ணி சின்ன சின்ன வாகனங்கள் ரெடி பண்ணுவாங்க. இப்போ வந்து கார் அப்படின்ற ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் போயிட்டு இருக்கு, அதனால நமக்கு பயம் கிடையாது. ஆனால் ஆரம்ப காலகட்டம் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் உட்காந்துட்டு இருக்காங்கன்னா தேட்டரில் உட்காரும் போது ஒரு ட்ரெயின் வந்தாலே பயந்து ஓடிடுவாங்களாம். தேட்டரில் யாராவது துப்பாக்கி எடுத்து சுட வந்தாலே பயந்து ஓடிடுவாங்களாம். அந்த அளவுக்கு பயம் இருக்கும் அந்த காலகட்டத்தில். இப்போ ரோட்டில் கார் போகாத ஒரு காலகட்டத்தில் இவர் ஒரு என்ஜினை ரெடி பண்ணி இவர் ஒரு இயங்கக்கூடிய ஒரு வண்டியை ரெடி பண்ணும்போது அவர் பக்கத்தில் உட்காந்து போக நிறைய பேர் பயந்துருக்காங்க. எப்போ இந்த வண்டி எப்படி போகும்னு தெரில, ஏன்னா ரெடி பண்ண ஒரு பிராண்டட் காரே சம்டைம்ஸ் ஆக்சிடென்ட் ஆகுது, அதை பார்த்து பயந்து மக்கள் ஓடின காலகட்டம். அப்போ இவர் புதுசாக ஒரு வண்டி ரெடி பண்ணுறாரு அப்படின்னா யாரும் உட்காந்து போக பயந்துருக்காங்க. என் ஹஸ்பண்டை யாரை நம்பலைனாலும் பரவாயில்ல நான் நம்புறேன்னு சொல்லிட்டு கிளாரா என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த வண்டியில் உட்காந்து அவங்க அந்த டெஸ்ட் டிரைவ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த டெஸ்ட் டிரைவில் அவங்க உட்காந்து நீங்கள் போங்கங்க நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தன்னுடைய பார்ட்னரை முழுவதும் நம்பணும் அப்படின்னா அவங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு நம்ம ஒரு காரண கர்த்தாவாக இருந்தோம் அப்படின்னா அந்த லைஃப் சொர்க்கமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். 84 வயது வரையும் கிளாரா அவர்கள் இருந்திருப்பாங்க ஹென்ரி ஃபோர்டு கூட. அப்படி இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய மிகப்பெரிய சந்தோஷம் வந்து ஹென்ரி ஃபோர்டு அவர்களை திருமணம் பண்ணது தான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரையும் சொல்லியிருப்பாங்க. ஹென்ரி ஃபோர்டினுடைய திறமையை கொண்டு வரதுக்கு கிளாரா எப்படி முயற்சி செஞ்சாங்களோ அதே மாதிரி நீங்கள் கப்புலாக இருக்கீங்க, லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னா உங்களுடைய பார்ட்னரை மோட்டிவேட் பண்ணி பாசிட்டிவாக பேசி அவர்களுடைய திறமையும் வெளிக்கொண்டு வாருங்கள். அப்படி ஒருவேளை உங்கள் பார்ட்னர் உங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு இருந்தாங்கன்னா கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அப்படி தெரியப்படுத்தும் போது இது நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்கும். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.